Garuda puranam அத்தியாயம் 9. ஜீவன் செல்லும் பாதையில் பரிதவித்தல். யம தூதர்களால் பாசக்கயிற்றால் கட்டுண்டும் அவர்களின் உதையுண்டும் செல்லும் ஜீவன் தன் மனைவி மக்களோடு வாழ்ந்த காலத்தில் அடைந்திருந்த இன்பத்தை நினைத்து துன்பமடைந்து பசியாலும் தாகத்தாலும் மெலிந்து சோர்வுற்று இளைத்து ஈனஸ்வரத்தோடு, ஐயகோ, நம்மோடு வாழ்ந்த உற்றார் உறவினர் எங்கே? இந்த யம தூதர்களிடம் சித்திரவதைப்படும்படி விட்டுவிட்டார்களே, நான் சேர்த்த பொருட்கள் எங்கே? ஊரை அடித்து உலையில் போட்டோமே, உழைத்தவன் உழைப்பை உறிஞ்சி நயமாக வஞ்சித்து வாழ்ந்தோமே என்று அலறி துடிப்பான். கருடா, தீய தொழில் புரிந்தோர் அடையும் கதியை பார். பிறகு அந்த சேதனன் சிறிது தூரம் அனாதையாக காற்றின் வழியிலும் புலிகள் நிறைந்த வழியிலும் இழுத்து சென்று ஓரிடத்தில் தங்கி இறந்த 28ஆம் நாளில் பூமியில் புதல்வனால் செய்யப்படும் ஊனமாகிய சிதார்த்த பிண்டத்தை புசித்து 30ஆம் நாளன்று யாமியம் என்ற நரகத்தை சேர்வான். அங்கு பிரேத கூட்டங்கள் கூட்டம் கூட்டமாக கூடியிருக்கும். புண்ணிய பத்திரை என்ற நதியும் வட விருட்சமும் அங்கு உள்ளன. பிறகு அவ்யாமியம் என்ற நரகத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து இரண்டாவது மாசிக பிண்டத்தை அருந்தி இரவும் பகலும் தூதர்களால் இழுத்து செல்லப்பட்டு யாருக்கும் பயத்தை ஏற்படுத்தும் ஆரண்யத்தின் ஊடே சென்று வழி நடக்கும் வேதனையோடு ஓவென்று அழுது தூதர்கள் செய்யும் கொடுமையால் வருந்தி துன்புறச் செல்லும் வழியில் திரைபஷிய மாசிக பிண்டத்தை வேண்டி சங்கமன் என்ற அரசனுக்குரிய சௌரி என்ற நரகத்தை சார்ந்து அங்கு மூன்றாம் மாசிக பிண்டகத்தை புசித்து அப்பால் சென்று வழியில் பொறுக்க முடியாத குளிரினால் மிகவும் வருந்துவான். பிறகு குருரபுரம் என்ற பட்டணத்தை அடைந்து அங்கு ஐந்தாவது மாசிக பிண்டத்தை உண்டு அப்பால் நடந்து கிரௌஞ்சகம் என்ற ஊரை அடைந்து அந்த ஊரில் ஆறாவது மாசிக பிண்டகத்தை உண்டு அங்கு வாழ்ந்ததை நினைத்து வாய்விட்டு புலம்புவான். அப்போது யமபடர்கள் சினங்கொண்டு அவன் வாயிலேயே புடைப்பார்கள். வருந்தி செல்லும் வழியில் அஞ்சத்தக்க ரூபமுடைய படக்கோட்டிகள் 16,000 பேர்கள் கூட்டமாக அவன் முன்பு ஓடி வந்து தீப்பொறி பறக்க விழித்து, ஏ ஜீவனே, எப்போதாவது வைதரணி சோதானம் என்ற தானத்தை செய்திருந்தாயானால் இனி நீ கடந்து செல்ல வேண்டிய வைதரணி நதியை நீ இனிதாக கடக்க நாங்கள் உனக்கு உதவி செய்வோம். இல்லையெனில் அந்த நதியிலேயே உன்னை தள்ளி பாதாளம் வரையிலும் அழுத்தி துன்பப்படுத்துவோம்.
அந்த நதியிலே தண்ணீரே இராது. இரத்தமும் சீலும் சிறுநீரும் மலங்களுமே நிறைந்து துஷ்ட ஜந்துக்களும் கோடி ஜந்துக்களும் வாழும் இடமாகும். பசுதானத்தை நீ செய்தீராவிட்டால் வைதரணி நதியிலே நீண்ட நெடுங்காலம் மூழ்கி தவிக்க வேண்டும் என்று ஓடக்காரர்கள் கூறுவார்கள். பூமியில் வாழ்ந்த காலத்தில் வைதரணி, அதாவது கோதானம் என்ற தானத்தை செய்யாமல் போனாலும் அவன் இறந்த பிறகு அவன் குலத்தில் பிறந்த அவன் மகனாவது அவனை குறித்து செய்ய வேண்டும். செய்திருந்தால் ஜீவன் அவன் நதியை கடந்து யமனுக்கு இளையோனாகிய விசித்திரன் என்பவனது பட்டினத்தை சார்ந்து ஊனசானி மாசிக பிண்டகத்தை உண்ணும்போது சில பிசாசுகள் அவன் முன்பு பயங்கர தோற்றத்துடன் தோன்றி அந்த ஜீவனை பார்த்து, அடமூடனே, நீ யாருக்கும் தானம் செய்யாதவனாக இருந்தால் உன் பசிக்கென்று உனக்காக மாதந்தவராமல் மாசிக சிரார்த்தத்தை செய்து உன் கைக்கு கிடைத்து நீ ஆவலோடும் பசியோடும் புசிக்க துடிக்கும் அன்னத்தை பேய் பிசாசுகள் புடுங்கி சென்றுவிடும். பறவைகளின் அரசனே, ஒரு பொருளுமே இல்லாத வறிஞனாக பூவுலகில் வாழ்ந்தாலும் கூட தன்னை யாசித்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தன்னால் இயன்ற சிறு உதவியாது செய்ய வேண்டும். அப்படி செய்யாதவர்கள் இறந்த பிறகு தூதர்களால் இழுத்து வரப்பட்ட ஜீவனின் புத்திரன் அவன் பொருட்டு கொடுக்கும் மாசிக பிண்டம் அவனுக்கு சேராமல் பிசாசுகளின் கரங்களிலேதான் சேரும். ஐயகோ, பசியால் என்னை நாடி வந்தவர்களுக்கு கொடுக்காத பாவத்தின் பயனோ இது? வயிறு பசிக்க நாக்கு வரல நான் தவிக்கும் தவிப்பை காண ஒருவருமே இல்லையே. பூமியிலே பொருள் மிகுந்தவனாக வாழ்ந்த என்னை நாடிய போது அவனுக்கு அரை வயிற்று பசி தீரவாவது அன்னம் கொடுத்தேனா? சாக்காடு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்று புராணங்களில் படித்ததை நம்பினேனா? செத்த பிறகு என்ன கதி வந்தால் என்ன? இருக்கும்போது நமக்கு ஏன் கவலை என்று இருமாந்திருந்தேனே. இப்போது இங்கு நான் படும் தொல்லையை யாரிடம் சொல்வேன், என்னவென்று சொல்வேன் என்று துக்கப்படுவான். அப்போது அவன் அருகில் இருக்கும் தூதுவர்கள் அவனை பார்த்து, முழு மூடனே, பூமியில் மனிதனாக பிறக்கும் வாய்ப்பை பெற்று மானிட ஜென்மம் கிடைப்பது அரிது. அவன் இம்மைக்கும் மறுமைக்கும் தர்மங்களையும் ஏளனமாக தான் வாழ்கிற காலமெல்லாம் செய்து புண்ணியங்களை சேர்த்திருக்கலாமே. அதை விட்டு மறுமைக்கு பயன் தராத பொருளை சேர்ப்பதிலேயே காலங்கழித்த மானிடனை என்னவென்று சொல்வது? பூமியில் வாழ்கின்ற காலத்திலேயே சேர்கின்ற நல்வினை தீவினை பயன்களை அடையாமல் உடலை இழந்து ஆவியான பின்பு எதையுமே செய்ய இயலாது. மண்ணுலகத்திலேயே ஆடம்பரமாக அகம்பாவமாக ஆனந்தமாக பெரியோரை மதிக்காமல் செல்வதும் உழைப்பாளியை உதைக்கச் செய்வதும் மனிதர்கள் செய்யும் புண்ணிய பாவங்களில் பயனே ஆகும் என்பதை அறிவாயாக. இறந்த பின் நினைத்து என்ன பயன்? கருடனே, உதக கும்பதானம் என்ற ஒரு வகை தானமாக செய்யப்பட்டதாயின் அந்த ஜீவன் அந்த உதக கும்பலத்திலுள்ள நீரை பருகியாவது சிறிதளவாது தாகவிடாய் தீர்ந்து 7ஆம் மாதத்தில் அவ்விடத்தை விட்டு மீண்டும் நடந்து செல்வான். இதுவரை பாதி தொலைவை கடந்தவனாய் அம்மாதத்தில் அவனுக்குரியவர் பூவுலகில் அன்னதானம் செய்ய வேண்டும். பிறகு அந்த ஜீவன் பக்குவபதம் என்ற பட்டினத்தை சார்ந்து 8வது மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து நடந்து துக்கதம் ஊரை அடைந்து உண்பான். விருஷோர்ச்சனம் செய்யாமையால் அநேகம் ஜீவர்கள் பிரேத ஜென்மத்தோடு அப்பட்டினத்தில் கூட்டம் கூட்டமாக கூடி ஓ ஓ என்று ஓயாமல் ஓலமிட்டு கதறிக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறு கதறும் அஜீவர்களை பார்த்து அங்கு வந்த ஜீவனும் கத்தி கதறிவிட்டு அப்பால் நடந்து அதத்தம் என்ற ஊரையடைந்து 11ஆம் மாசிக பெண்டகத்தை உண்டு அங்கிருந்து சீதாபுரம் என்ற நரகத்தை அடைந்து அங்கு சீதத்தால் வருந்தி 12வது மாதத்து வருஷாப்திய பிண்டத்தை உண்டு அங்கிருந்து புறப்பட்டு 4 திசைகளையும் பார்த்து ஈன குரலில், யமகிங்கர்களே, என் உற்றார் உறவினர்களை காணோமே, ஏழையேன் என் செய்வேன் என்று அழுவான். அப்போது யமதூதர்கள் அந்த ஜீவனை நோக்கி, முழு மூடர்களே, உன் மனைவி மக்கள் இன்னுமாயிருப்பார்கள்? அவர்கள் மேல் உனக்குள்ள ஆசைகள் இன்னும் நீங்கவில்லையா? நீ செய்த புண்ணிய பாவங்களின் பயன்களைத்தான் இங்கு நீ காண முடியும் என்று அறைவார்கள். ஐயோ, முன்னமே நீங்கள் சொன்னது மறந்து ஏதேதோ பிதத்துகிறேன் என்று தனக்குள் தானே மனம் புழுங்கி நடந்து வைவஸ்தவ பட்டினம் என்ற நரகத்தை சேர்வதற்கு முன்பே ஊனர்பதிக பிண்டத்தை அருந்தி யமபுரி பட்டினமாகிய வைவஸ்தவ பட்டினத்தை அடைவான். யமபுரி 144 காதவழி அகலம் உள்ளதால் காந்தர்வ அப்சரஸ்களோடு கூடியதாய் 84,000 பிராணிகள் வாழுமிடமாக இருக்கும். ஜீவன்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து யம தர்மனுக்கு தெரிவிக்கும் 12 சிரமணர்கள் என்பவர்கள் அந்த நகரில் இருப்பார்கள். ஜீவர்கள் அனைவரும் அந்த 12 சிரமணர்களையும் ஆராதனை செய்து ஆராதித்தால் ஜீவன் செய்த பாவங்களை எல்லாம் மறைத்து புண்ணியங்களை மட்டும் சிரவணர்கள் யமதர்மராஜனுக்கு எடுத்துரைப்பார்கள் என்று திருமால் கூறி அருளினார். இறந்த நம் முன்னோர்களுக்கு சிரத்தையுடன் செய்யும் காரியமே சிரார்த்தம். சாதத்தை பிடித்து 6 பிண்டங்கள் வைத்து எள், ஜலம், தர்ப்பை கொண்டு அவர்கள் ஆராதிக்க வேண்டும். தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகிய கோத்திர தாயாதிகளுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமையாகும். இந்த 6 பிண்டங்களையும் ஒன்றாக இணைத்து காகத்துக்கு வைக்கும்போது அது உண்ணுவதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்வதாக ஐதீகம். சிரார்த்தம் தர்ப்பணம் செய்கிற நாட்களில் வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது, பூஜை அறையில் தீபம் ஏற்றக்கூடாது. அதேபோல் சிரார்த்தம் அல்லது தர்ப்பணம் செய்யும் முன்பு ஆண்களும் சரி பெண்களும் சரி நெற்றிக்கு இட்டு கொள்ளக்கூடாது. இவை இறைவனை வழிபட நாம் செய்யும் காரியங்கள். பித்ருக்கள் வரும் நேரத்தில் இறை தொடர்புடைய இந்த காரியங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும். காரணம், தெய்வத்தை வழிபடும் வேளையில் பித்ருக்கள் வர பயப்படுவார் என்கிறது சாஸ்திரம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில்தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். நம் முன்னோர் எந்த திதியில் இறந்தார்களோ அந்த திதி மற்றும் அந்த பட்சம், அந்த மாதம் ஆகியவற்றில் சிரார்த்தம் செய்ய வேண்டும். இறந்த நாளில் செய்ய வேண்டிய சிரார்த்தத்தை ஒரு சிலர் இறந்த நட்சத்திரங்களில் செய்கிறார்கள். அதை தவிர்ப்பது உத்தமம். ஏனென்றால் அன்றைய தினம் திதி மாறி வர வாய்ப்புள்ளது. அதனால் இறந்த திதியில் சிரார்த்தம் செய்வதே சிறப்பு. மனிதர்கள் தாம் வாழும் காலத்தில் தான தர்மங்கள் செய்து வருதல் வேண்டும். நம்மை பெற்ற தாய் தகப்பன் உயிருடன் இருக்கும் காலத்தில் அவர்களின் மனம் நோகாமல் நடந்து கொள்வதே மிக பெரிய தர்மமாகும். இறந்த பின்பு செய்கின்ற தானத்தை விட இருக்கும்போது அவர்களுக்கு 3 வேளையும் நல்ல ஆகாரம் கொடுப்பதே மிக பெரிய தர்மம் என்கிறது Garuda puranam. பாவம் என்றால் என்ன, அது யாரை சேரும் என்பதை பற்றி நமது வேதங்களும் உபனிஷத்துக்களும் விரிவாக சொல்லியிருக்கின்றன. பொய் பேசுதல், பிறர் பொருளை அபகரித்தல் அல்லது அபகரிக்க நினைத்தல் போன்றவை தீய காரியங்களாகும். இவை எல்லாமே பாவம் என்று Garuda puranam சொல்கிறது. சிராத்தம், தர்ப்பணம், பித்ரு காரியம், படையல் என்றெல்லாம் பல்வேறு வார்த்தைகள் புழக்கத்தில் இருந்தாலும் அவை அனைத்தும் ஒன்றே குறிப்பன ஆகும். நதிகள் பல இடங்களில் உற்பத்தியாகி பல ஊர்களின் வழியாக வரும்போது அவை ஆறு என்று பெயர் பெற்று சமுத்திரத்தில் கலக்கின்றன. அதே போல்தான் நாம் செய்கிற சிராத்தம் ஒவ்வொரு வருடமும் நம் முன்னோர் இறந்த திதியில் செய்யப்படுவது. தர்ப்பணம் என்பது ஒவ்வொரு அமாவாசை அன்றும் செய்யப்படுகிறது. படையல் என்பது வருஷத்துக்கு ஒரு முறை செய்யப்படுவது.
ஆனால் இவை அனைத்துமே இறந்த முன்னோர்களுக்காக செய்யப்படுகிற சடங்குகள். இவை நம் முன்னோர்களை சென்றடைந்து அவர்களின் ஆத்மாக்களை குளிர்வித்து நமக்கு அவர்களின் ஆசிகளை பெற்றுத்தரும் என்பது சத்திய வாக்கு. நவீன உலகம், விஞ்ஞான யுகம், கணினி யுகம் என்று காலம் வேகமாக மாறிவிட்டது. என் வாழ்க்கையே இயந்திரமாகிவிட்டது. தர்ப்பணம் செய்யவே நேரமில்லை என்று சொல்கின்றனர் பலர். மாதத்தில் ஒரே ஒரு முறை வருகிற அமாவாசைக்கே இப்படி சொல்கிறார்கள். ஆனால் வருடத்துக்கு 96 முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கிறது வேதம். ஆகவே எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல் தட்டி கழிக்காமல் முன்னோரை உரிய காலத்தில் வழிபடுவது நமக்கு நன்மை பயக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இவை அனைத்தையும் செய்ய முடியவில்லை என்றாலும் ஆடி மாத அமாவாசை தர்ப்பணமும் தை மாச அமாவாசை தர்ப்பணமும் அவசியம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டிய சிரார்த்தம் விட்டு போனால் மகாலய பட்சம் அன்று தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த புனிதமான தர்ப்பணங்களை உத்தராயண தட்சிணாயன காலங்களில் செய்யாமல் இருந்தால் குழந்தையின்மை, கருக்கலைவு, குடும்ப தகராறு, ஆரோக்கிய குறைபாடு, அகால மரணம், திருமணத்தடை, தீய பழக்க வழக்கங்கள், ஊனமுற்ற குழந்தை பிறப்பு, மூளை வளர்ச்சி குறைவுள்ள குழந்தை பிறப்பு போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் குடும்பத்தில் நடைபெற்று நம் நிம்மதியை குலைத்துவிடும் என்கிறது சாஸ்திரம். இவை பித்ருதோஷம், மாத்ருதோஷம், நாதி தோஷம், பந்து தோஷம், புத்திர தோஷங்களாக திகழ்கின்றன. இவை முறையற்ற வாழ்க்கை, தேவையற்ற கோபம், மன உளைச்சல், மன அழுத்தம், தற்கொலை சிந்தனை, உடல் வலி போன்றவற்றை உருவாக்கி நிம்மதியற்ற வாழ்க்கையை தந்துவிடும். ஆத்மகாரகனாகிய சூரியனும் மனோகாரகனாகிய சந்திரனும் ஒவ்வொரு மாதமும் ஒரே ராசியில் இணைவார்கள். இதையே அமாவாசை என்கிறோம். சூரியன் என்பதை பித்ருகாரகன் என்றும் சந்திரன் என்பதை மாத்ருகாரகன் என்றும் சொல்கிறது ஜோதிடம். ஆகவே சூரியன் சந்திரன் இணைகிற அமாவாசையில் இறந்த தாய் தந்தை மற்றும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆராதிப்பது சிறப்பு என்கிறது சாஸ்திரம். கிட்டத்தட்ட நம் 3 தலைமுறையில் உள்ள முன்னோர்களுக்கு செய்கிற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் என்கிறது Garuda puranam.